வடகோவை கிராஸ்கட் சாலையில் உள்ள கோவை மாவட்ட திமுக அலுவலகத்தில் கோவை மாநகர் மாவட்ட திமுகவிற்கு உட்பட்ட மாநகர் மாவட்ட திமுக நிர்வாகிகள், தலைமை செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள், தொகுதி தேர்தல் பொறுப்பாளர்கள், பகுதிச் செயலாளர்கள், அனைத்து அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் கூட்டத்தில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா.கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு தலைமை தாங்கி பேசுகையில், வரும் நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கோவை அரசு பொறியியல் கல்லூரியில் நடைபெறவுள்ள கோவை நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கை குறித்து பேசினார். தலைமை செயற்குழு உறுப்பினர் ஆனந்தகுமார், பொதுக்குழு உறுப்பினர்கள் வே நா உதயகுமார், எஸ் கே ஆனந்தகுமார், நோயல் செல்வம், சரஸ்வதி புஷ்பராஜ், சிங்காநல்லூர் தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் மணி சுந்தர், பகுதிச் செயலாளர்கள் ப பசுபதி, எஸ் எம் சாமி, சிங்கை மு சிவா, துரை செந்தமிழ் செல்வன், மா நாகராஜ், மார்க்கெட் எம் மனோகரன், we I Badruddin, K M Ravi, Krishnaraju, வ மா சண்முகசுந்தரம், வழக்கறிஞர் ஆர் விஜயராகவன், அணிகளின் அமைப்பாளர்கள் வழக்கறிஞர் அன்புச்செழியன், சிவபிரகாஷ், டெம்போ சிவா, நா பாபு, அக்ரி பாலு, லா தேவசீலன், ராஜ்குமார், சஞ்சய், ஸ்ரீ சத்யா, கோவை தங்கம், வட்டக்கழக செயலாளர்கள், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அதனால.
சிறப்பான முறையில் நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவர், அன்பு தலைவர் தளபதி அவர்கள் தேர்தல் களத்திலே நம்முடைய வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் கணபதி ராஜகுமார் அவர்களை அறிவித்ததற்கு பிறகு படிப்படியாக ஒவ்வொரு பணிகளையும் ஒருங்கிணைத்து நம்முடைய அனைத்து நிர்வாகிகளும் மிக சிறப்பான முறையில் செயல்பட்டிருக்கின்றார்கள். அதே போலவே நம்முடைய மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அவர்களும் தேர்தலுக்காக நம்முடைய தலைவர் தளபதி அவர்களால் நியமனம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நம்முடைய பொறுப்பு அமைச்சர், தேர்தல் பொறுப்பு அமைச்சர் அன்பிற்கினிய அண்ணன் டிஆர்பி ராஜா அவர்களும் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி அந்த தேர்தல் பணிகள் அனைத்துமே வந்து மிகச்சிறப்பான முறையில் நடைபெற்றிருக்கிறது. இருக்கின்றீர்கள். அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதலில் தெரியப்படுத்திக் கொள்ள விரும்புகின்றேன்.